திருமணமே இங்குதான் நடந்தது. அவர்களுக்கு வளைகாப்பு நடந்தது. பிறகு குழந்தை பிறந்திருக்கிறது. 660வது குழந்தையாக இந்த குழந்தை வளர்ந்திருக்கிறது. துருவம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே கடந்த 7 ஆண்டுகளிலே 659 குழந்தை பிறந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இதோ இந்த குழந்தை துருவ நட்சத்திரம் போல மின்னுகின்ற ஒளிர்கின்ற ஒரு அழகான ஒரு குழந்தை. பெயர் குரு. இவர்கள் வடபழனியிலிருந்து வருகிறார்கள். அவருடைய தகப்பனார் பெயர் சந்தோஷ், தாயார் பெயர் இலக்கியா, பாட்டியினுடைய பெயர் லலிதா, கொள்ளு பாட்டியினுடைய பெயர் ஹேமாவதி என்பது. நம்முடைய ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிற இந்த குடும்பத்தினர் நம்முடைய சந்தோஷுக்கு இங்குதான் திருமணம் நடந்தது. நீங்கள் அறிவீர்கள். திருமணமே இங்குதான் நடந்தது. அவர்களுக்கு வளைகாப்பு நடந்தது. பிறகு குழந்தை பிறந்திருக்கிறது. திருமணத்திற்காக ஒரு பிரார்த்தனை, திருமணம் இங்கேயே நடந்தது. குழந்தைக்காக பிரார்த்தனை, குழந்தை பிறந்திருக்கிறது. அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளிலே குழந்தை பிறந்து வளர்ந்து படித்து ஆளாகி இந்த குழந்தைக்கு இங்கே திருமணம் நடக்கும். அது மிக சிறப்பாக இருக்கும். இந்த குழந்தை வாழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து துருவ நட்சத்திரம் போல மிளிர வேண்டும். வானிலே எப்படி அந்த துருவ நட்சத்திரம் மின்னுகிறதோ அதே போல இந்த குழந்தையும் இந்த உலகத்திலே மின்ன வேண்டும், மிளிர வேண்டும். அந்த பெற்றோர்களும் மற்றவர்களும் குடும்பத்தினரும் என்னெல்லாம் கனவு கண்டார்களோ அந்த கனவெல்லாம் நனவாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த குழந்தை ஆரோக்கியமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். பாட்டியார் ஹேமாவதி அவர்கள் கண்ட கனவு நனவாக வேண்டும். இந்த அப்பாவுடைய அருளால் பெற்ற 660வது குழந்தையாக இந்த குழந்தை வளர்ந்திருக்கிறது. துருவம் குரு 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 ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். இதுபோல இதை பார்க்கிற ஒவ்வொரு குழந்தை இல்லாத பக்தர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை நிச்சயம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்.